Hi friends, நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் மதுரை மாட்டுத்தாவணி சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து buy one get one fancy sarees பற்றி பார்க்கலாம். சரவணா ஸ்டோர்ஸில் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்க அப்படின்னா நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அங்கே தான் இந்த buy one get one offer சாரீஸ்லாம் போட்டிருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாக்ஸில் தாங்க இருக்கும். எல்லாமே வந்து பிராண்டட் சாரீஸு. எந்த ரெண்டு சாரீ வாங்கினீங்கனாலும் six ninety five, seven ninety five அந்த ரேஞ்சஸில் இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் buy one get one six ninety five போட்டிருக்காங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இருந்ததுங்க. ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்தது, லைட் வெயிட்டாக இருந்தது. கலெக்ஷன்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். பியூர் ஷிஃபான் ஜார்ஜெட் ஃபேப்ரிக் தான் நிறைய இருந்தது. இந்த டிசைன்லாம் பாருங்கள், நல்லா பீகாக் டிசைனு, பெரிய பார்டர் வச்சிருக்கு சாரீக்கு. Buy one get one for six ninety five இந்த சாரீலாம். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க இந்த சாரியில். எல்லா சாரீஸுமே வித் ப்ளவுஸோடு தான் வருது. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து ஃபேன்சி பட்டு சாரீஸ் போட்டிருந்தேங்க. சில்க் காட்டன் சாரீஸும் போட்டிருந்தேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம அதையும் செக் பண்ணுங்கள். இந்த சாரீஸ் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. லைட்டாக பார்டர் வருது பாருங்கள் சாரீக்கு கோல்டன் கலரில். Buy one get one six ninety ஃபைவ்ங்க அந்த சாரீ வித் ப்ளவுஸோடு தான் வருது எல்லாமே. இந்த சாரீலாம் பாருங்கள், நல்லா பார்டர் வச்சு கிராண்டாக இருந்தது. Buy one get one six ninety five தாங்க. ஸோ ஒரு சாரியோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி சம்திங் தான் வரும். நல்லா கிராண்டான சாரீஸ் எல்லாமே. பார்டர் வச்ச சாரீஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நல்லா இருந்ததுங்க. இந்த பிங்க் கலர் சாரீலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. மைல்டான கலர் இது. பிளாக் கலர் சாரீ பாருங்கள், சின்ன பார்டர் வச்சுருக்கு. ஜார்ஜெட் மெட்டீரியலுங்க அதெல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சாரீ வந்து பியூர் ஷிஃபான் சாரீ, ரொம்ப அழகாக இருந்தது. க்ரீன் அண்ட் ஆரஞ்சு கலர் மிக்சிங்கில் வந்திருக்கு சாரீ. லைட்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. ஷைனிங்காக சாஃப்டாக இருந்ததுங்க. இந்த சாரீஸில் வந்து பார்டர் தாங்க ஹைலைட்டு. ரொம்ப மைல்டான பார்டர். அந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ப்ளூ கலரில் சாரீ ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீ. இந்த colour buy one get one six ninety five தான். ஒரு சாரியோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி தான் வரும். பிராண்டட் பாக்ஸ் சாரீஸுங்க நம்ம பார்த்துட்டு இருக்குது எல்லாமே. கலெக்ஷன்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. அப்போ பார்த்தோம் இல்லையா அந்த saree orange and green colour மிக்சிங்கில் வந்த சாரீ. இதோட ப்ளவுஸ் வந்து ஆலிவ் க்ரீன் கலரில் வந்திருக்கு. ஒரு மைல்டான பார்டர் வருது சாரீ ஃபுல்லாக.
இந்த சாரீ வந்து கிரே அண்ட் ப்ளூ கலர் மிக்சிங்கில் வந்த சாரீ. சாரீ ஃபுல்லாக பீட்ஸ் வச்சுருக்காங்க. Buy one get one six ninety five branded sarees தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு பர்பிள் கலர் சாரீ, பார்டர் பாருங்கள், பார்டர் தான் ஹைலைட்டு. சாரீ ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்க பேட்டர்ன் வச்சுருக்காங்க சரவணா ஸ்டோர்ஸில். ஒரு நல்ல க்ரீன் கலர் சாரீ, கோல்டன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாரல் டிசைன் சாரீஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இது பாருங்கள், மைல்டான க்ரீன் கலர் சாரீ, டேசல்ஸ் வச்சுருக்கு. Buy one get one for six ninety ஃபைவ்ங்க. ஒவ்வொரு சாரீஸுமே வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருந்ததுங்க. ரொம்ப மைல்டான கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. பிரைட்டான கலர்ஸும் நிறைய இருக்குது. இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. இது நல்லா dark grey colour saree, white கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல பிரைட்டான ஆரஞ்சு கலர் சாரீ, கேட்லாக் கொடுத்துருக்காங்க. எலிஃபென்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க சாரீ ஃபுல்லாக. ஒரு சூப்பரான red colour saree, green colour border கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலரில் அங்கங்கே டிசைன்ஸ் வருது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சாரீ. சாரியோட ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. இது வந்து pure chiffon saree, orange and green colour combination வந்திருக்கு சாரீ. இந்த ரேக்கில் இருக்க எல்லா சாரீஸுமே வந்து buy one get one six ninety five தாங்க.
இப்போ பார்த்துருக்க சாரீ வந்து பர்பிள் கலர் சாரீ. நல்லா சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் தாங்க. இது நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த பர்பிள் கலர் சாரீ நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.